ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இம்முறை தனது வரவு செலவு திட்டத்தில் ஊடகவியலாளர்களுக்கும் சில சிபாரிசுகளை செய்திருக்கின்றார். குறிப்பாக ஊடகவியலாளர்களுக்காக வீடமைப்பு திட்டங்களை நிர்மாணிப்பது தொடர்பாகவும் அவருடைய பிரேரணைகள் அமைந்திருக்கின்றன. உண்மையில் இன்று ஊடகவியலாளர்கள் வீடுகளை பெறுவதிலே சிக்கலை எதிர்நோக்கியிருக்கிறார். குறிப்பாக நகரப்புறத்தில் ஊடகவியலாளர்கள் வீடுகளை பெறுவதிலும் கடுமையான வாடகை கட்டணங்களை செலுத்தான் வீடுகளை பெற வேண்டியிருக்கின்றது. ஆகவே சில வருடங்களுக்கு முன்பு சில வீடமைப்பு திட்டங்கள் ஊடகவியலாளர்களால் உருவாக்கப்பட்ட பிறகு எந்த விதமான ஊடக வீடமைப்பு திட்டங்களும் உருவாகவில்லை. ஆகவே இந்த பிரேரணை சிறப்பாக அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இவற்றை உடனடியாக செயற்படுத்த வேண்டும். இந்த கொழும்புக்கு மட்டுமல்லாமல் பிராந்த் மாவட்ட மட்டத்திலே பணிபுரிகின்ற ஊடகவியலாளர்களுக்கும் அவங்கங்கு ஏற்படுத்தப்படுகின்ற வீடமைப்பு திட்டங்களில் இடமளிப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்துவது மிக அவசியம் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் ஊடகவியலாளர்களாக வந்தவர்களுக்கு இன்று வருமான வழிகள் குறைந்திருக்கின்றன. அநேக ஊடக நிறுவனங்களில் சம்பளங்கள் கூட வழங்கப்படுவதில்லை. இதனால் இந்த நாட்டிலே ஒரு சிறந்த ஊடக கலாச்சாரத்தை எதிர்பார்ப்பது கஷ்டமாக இருக்கும். அதேபோன்று ஊடகவியலாளர்களுக்கு உபகரணங்களை கொள்வதற்கு கடனும் உதவிகளும் வழங்குவதற்கும் இந்த வரவு செலவு திட்டத்திலே பிரேரிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்பெல்லாம் நாங்கள் ஒரு பேனையை வைத்துக்கொண்டு ஊடக ப தொழிலை செய்யலாம். இன்று அப்படி இல்லை. கம்ப்யூட்டர் போன்ற இவைகள் அத்தியாவசியமாக இருக்கின்றது. இந்த வசதிகளை பெறுவதற்கு ஊடகவியலாளர்களுக்கு பெரும் பணம் தேவைப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த வசதிகளை வழங்குவதற்கும் உதவி வழங்க இந்த பட்ஜெ பட்ஜெட்டிலே பிரேரிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. நான் நினைக்கின்றேன், கடன் வசதிகளை வழங்குவதற்கும் உயர்கல்வி பெறுவதற்கும் பிரேரணைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமானது ஊடகவியலாளர்களுக்கு தங்களுடைய அறிவை மேம்படுத்துவது மிக அவசியமாகும். இத்தொழிலில் தொடர்ந்து தரிக்க வேண்டும் என்று டிஜிட்டல் யுகத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அவை பற்றிய அறிவுகளை பெறுவது அவசியமாகும். அந்த வகையில் அவர்களுக்கும் நிதி உதவி வழங்க அல்லது கடன் வழங்க இந்த பட்ஜெட்டிலே பிரேரிக்கப்பட்டிருக்கின்றது. அதனையும் நாங்கள் வரவேற்கின்றோம். உண்மையிலே இன்று ஊடகவியலாளர்கள் மிக சிக்கலான நிலையிலே இருக்கிறார்கள். அநேக ஊடக நிறுவனங்களில் சம்பளம் கூட கொடுக்கப்படுவதில்லை. இந்த பின்னணியிலே இவ அவர்கள் இந்த பின்னணியிலே இந்த பிரேரணைகள் வந்திருப்பது மிக முக்கியமானது. அல்லாவிட்டால் ஊடகத்துறைக்கு யாரும் புதிதாக பிரவேசிக்க மாட்டார்கள். ஆகவே இது தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தியிருக்கின்றது. ஆனால் இவற்றை பட்ஜெட்டோடு பேச்சோடு மட்டும் நிறுத்திவிடாது, அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.